சட்டமன்றம் பட்டிமன்றம் இன்னைக்கு தமிழ்நாட்டையே கலக்கிக்கிட்டு இருக்கிற ரெண்டே வார்த்தை இதுதான். சீமான நாம கூட இப்படி கலாய்ச்சது இல்லைங்க. கேட்டா நேத்து வந்த பசங்க சின்ன பசங்க பொடி பசங்கன்னு சொல்லிக்கிறாங்க. அது உண்மைதான், அதில் மாற்று கருத்துக்கெல்லாம் இடம் கிடையாது. ஏன்னா அவங்க திருநங்கைகளுக்கு அவங்க கொடுத்த அந்த இடம் இருக்குல்ல, அதை இவங்களை சின்ன பசங்களாக தான் காமிச்சிருக்கு. இல்லை கொஞ்சம் மெச்சூர்டாக பிஹேவ் பண்ணணும் அப்படின்னா கூட நாளை காலையில் ஏதோ பேட்டிலேயோ ஏன் எப்பவும் போல் அறிக்கையிலையோ இது நாங்கள் பர்பஸாக பண்ணலை, ஏதோ கவனக்குறைவால் நடந்துருச்சு, அதை நாங்கள் மாற்றிக்கிறோன்னு மாற்றினா கூட கொஞ்சம் மெச்சூரிட்டி இருக்குன்னு ஏற்றுக்கலாம். இந்த அளவுக்கெல்லாம் யோசிக்கிற பசங்க கிடையாதுங்க அவங்க அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் என்ன பண்ணுறது, அவங்க கொடுத்த இடம் அந்த மாதிரி இடமா போயிருச்சு, அதுவே அவங்களுக்கு ஆப்பா ரிட்டர்ன் வந்திருக்கு. இப்போ இந்த ரெண்டு சின்ன பசங்களுக்குள்ள நடக்கிற போட்டியில நம்ம கண்டென்ட்டை விட்டு வெளியே போயிடக்கூடாதுல்ல. சட்டமன்றமா பட்டிமன்றமா, பட்டிமன்றமா சட்டமன்றமா, சட்டமன்ற பேச்சாளர் பட்டிமன்ற பேச்சாளர், சட்டமன்ற எம்எல்ஏ பட்டிமன்ற பேச்சாளர். ஆனா பட்டிமன்ற பேச்சாளருக்கு இருக்கிற எல்லா பொருத்தமும் இவங்களுக்கு இருக்குங்க. உதாரணத்துக்கு ஒண்ணு இல்ல, ஒவ்வொன்றுமே அப்படித்தான் இருக்கும். இருந்தாலும் நாம ஏதோ ஒன்றை மட்டும் பார்த்துடலாமா? நம்ம பட்டிமன்ற நடுவருக்கு ஒரு போட்டோ போட்டுடலாமா? டிங் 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 டிங். ஹலோ, சைமனா சீமானா? எது ரெண்டு பேரும் ஒன்னா? ஓ, ரெண்டு பேரு ஒன்னா? என்னையா ரெண்டு ஆளு ஒரே ஆளுன்னு சொல்ற? ஓ, ஒரே ஆளுக்கு ரெண்டு பேரா? ஓ, ஆஸ் பர் சர்டிபிகேட்டு சைமனு, கூப்பிடுறது சீமானு, அப்படித்தானே? சரி சரி சரி, நீங்க எப்படி வேணா வச்சுக்கலாம், நீங்க தான் நட்சத்திர பேச்சாளர்களாச்சே. சரி ஓகே, ஒரு ப்ரோக்ராம் ஒன்று இருக்கு, தலைப்பு சொல்லட்டுங்களா? பெண்களுக்காக பெரியார் செய்தது என்ன அப்படின்னு பேசணும். ஆ ஓகே ஓகே, பேசிட்டீங்கன்னா சரிதான். சரிங்க, எத்தனை பேர் வருவீங்க? அதுலேயும் எத்தனை பேர் எதிர்த்து பேசுகிறவங்க, ஆதரிச்சு பேசுகிறவங்க? எது எல்லாரும் ஆதரிச்சு தான் பேசுவீங்களா? எங்க பட்டிமன்றம்னா ரெண்டு பேரும் ஆப்போசிட் ஆப்போசிட்ல தான் உட்காந்து பேசணும். ஐயோ சரி, உங்க குரூப் பேர் என்ன? நாத்தாக்காவா? ஃபுல் ஃபார்ம் சொல்லுங்க. நாங்க தமிழ்ல தான் கதைப்போமா? ஏன் ஒரு ஆளும் படிக்கலையா? இங்கிலீஷ் வராத அடத்தற்குறி பசங்களா? சரி ஓகே, ஏதோ வந்து பேசி தொலைங்க. ஐயோ, இவங்க எல்லாம் என்னத்தை பட்டி பண்ற பேச போறாங்கன்னு தெரியல. ஒருத்தர் ஆதரிச்சு பேசுனா இன்னொருத்தனும் ஆதரிச்சே தான் பேச போறானாமா. ஒருத்தர் எதிர்த்து பேசிட்டான்னு வைங்களேன், எல்லாரும் அப்பத்தான் ஒன்னா சேர்ந்து உட்காந்து படிச்ச மாதிரி எதிர்த்து பேச ஆரம்பிச்சிருவாங்களாம். இவங்க குரூப் ஸ்டடி எல்லாம் பண்ணல, இவங்க ஒரு குரூப்பாவே ஸ்டடி பண்ணிட்டு இருக்காங்க. சரி தம்பி, ஆதரிச்சு பேசு.
என் அருமை சகோதரிகள் வாகனம் ஓட்டுகிறார்கள், விமானம் ஓட்டுகிறார்கள், காவல்துறையிலே பணி செய்கிறார்கள், ராணுவத்திலே பணி செய்கிறார்கள், கல்லூரி விரிவுரையாளராக இருக்கிறார்கள், இந்த நாட்டில் அமைச்சர்களாக இருக்கிறார்கள், பெரும் பெரும் பதவியில் இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் தோள் கொடுத்து தூக்கி நிறுத்தியவன் தந்தை பெரியார் என்ற ஒப்பற்ற தலைவன் என்பதை என் அருமை தாய்மார்களும் என் உடன் பிறந்த சகோதரி.
சகோதரிகளும் மறந்துவிடக்
ஓ அப்படியா, சரி. அடுத்த தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இலங்கைக்கு பெரியார். அதுக்கு என்ன பேசுவ? ஓ, பாயிண்ட் வச்சிருக்கியா? பேசு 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 பேசு.
எங்கள் ஐயா பெரியாரின் கையில் இருந்த வளைந்த கைத்தடிதான் கால ஓட்டத்திலே ஈழ தேசத்திலே என்னுயிர் தலைவன் பிரபாகரன் கையிலே துப்பாக்கியாக நிமிர்ந்தது என் அன்பு மக்கள்.
ஓ சூப்பர் தம்பி, சூப்பர், அருமையாக பேசியிருக்கீங்க, அருமையாக பேசியிருக்கீங்க. ஸோ இப்போது இதே ட்ரூப்பு பெரியாரை எதிர்த்து பேசணும், பேசுவீங்களா? சமீபத்தில் இவங்க ட்ரெண்டானதே எதிர்த்து பேசித்தானே. ஆனால் நாத்தாக்கா எப்படி சொல்லுச்சுன்னு தெரியலங்க. ஆனால் தெளிவாக பட்டிமன்ற பேச்சாளர்கள்னு சொல்லிக்கிட்டாங்க. இதில் இந்த மூளை இருக்கிறவர்கள், அந்த மூளை இருக்கிறவன் அந்த நாங்கள் தமிழில் தான் கதைப்போம் அப்படிங்கிற அதோட தலைவர் மூளைங்க, மூளை மூளை மூளைங்கிறது அவருக்கு எல்லா இடத்துலையும் இருக்குது, எல்லா மூளையிலையும் அவருக்கு மூளை தான் இருக்குது. இவ்வளவு மூளை இருக்கிறவர் சொல்கிறாரு நாத்தாக்கா பண்ணுறதுக்கு பேர் பணக்கொழுப்பாமா. ஏன்னா எங்கே எந்த கேண்டிடேட்டை நிறுத்தினா ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது ஒரு தலைவனுக்கு தெரியணுமாமா. என்னப்பா பண்ணுறது, பதினாறு வருஷமா உனக்கு அது தெரியல, அதனால தான் உன்னை பட்டிமன்ற பேச்சாளர்னு சொல்லிட்டாங்க. அதுவும் அவங்க இன்னும் கிளியராக சொல்லிட்டாங்க, சட்டமன்றத்துக்கு போயிடவே கூடாதுன்னு, மேடை பேச்சை விட்டுறவே கூடாதுன்னு. பட்டிமன்றத்துல புது நடையவே உருவாக்கிக்கிறீங்க. உதாரணத்துக்கு நம்ம பாப்பையா பட்டிமன்றம், சில அறிஞர்களோட பட்டிமன்றம் எல்லாம் எப்படி இருக்கும்னா, கம்பராமாயணத்தில் மானுட பண்பு விஞ்சி நிற்பது விபீஷன் கிட்டயா கபீஷன் கிட்டயா? அதுலயும் இந்த பக்கம் மூணு பேர் இந்த பக்கம் மூணு பேர் உட்காந்து தமிழ்ல இருக்கிற செய்யுளெல்லாம் எடுத்து அப்படியே அவங்க அதுக்கான பொருள் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறப்ப பா அம்புட்டு சூப்பரா இருக்கும். அது ஒரு மாதிரி படிச்சவங்கிட்டயே போய்கிட்டு இருந்ததா. ஆபாலிக வந்தாரு நம்ம பாப்பையா. குடும்ப மகிழ்ச்சிக்கு பெரிதும் காரணம் ஆண்களா பெண்களா? குடும்ப தலைவர் மாதிரி பேசுறதுக்கு மூணு பேரு, தலைவி மாதிரி பேசுறதுக்கு மூணு பேரு, இந்த ஆறு பேரும் பேசுறது கேட்டோம்னா எல்லாத்துக்கும் சந்தோஷமா போயிடும். இது ஒரு புது ட்ரெண்டா இருந்தது. அதுக்கப்புறம் தான் வந்தாரு லியோனி தலைமையில ஒரு பட்டிமன்றம். அது பட்டிமன்றம் இல்ல, பாட்டு மன்றம் மாதிரியே பண்ணுவாங்க. மக்கள் மனதை பெரிதும் கவர்ந்தது பழைய பாடலா புதிய பாடலா? சமூக கருத்துக்களை அதிகம் சொன்னது கண்ணதாசனா பட்டுக்கோட்டையா? இப்படி ஒரு பாட்டு மன்றமாவே புது ட்ரெண்டில் போய்கிட்டு இருந்தது. இப்ப லேட்டஸ்டா வந்திருக்கிற பட்டிமன்ற கோஷ்டி யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த நாத்தாக்கா அப்படிங்கிற ட்ரூப்பு. இதுகளுக்கு ஆப்போசிட்டா ஆப்போசிட்டா பேசி பழக்கமே கிடையாது. ஒருத்தன் என்ன சொல்றானோ அதையவே தான் எல்லாரும் சொல்லுவாங்க. இவங்க எல்லாம் செம்மறியாட்டு கூட்டம், தற்கொலை கூட்டம். ஒருத்தன் சொல்லுவா பெரியார் பெரியார் நல்லவர் அப்படின்னு. நீ சொன்னாலும் சொல்லலைனாலும் அவர் நல்லவர் தாண்டா, விட்டுரு. அதுக்கப்புறம் வரவங்க எல்லாம் என்ன பேசுவாங்க, பெரியார் நல்லவர் நல்லவர், பெரியார் நல்லவர் நல்லவர், பெரியார் நல்லவர் நல்லவர் அப்படின்னு பேசுவாங்க. இன்னொரு நாள் வந்து என்ன சொல்லுவாரு, ரஜினியா சுடுகாட்டுல வெற்றிடம் இருக்கு, ரஜினி அடிக்கிற அடியில அப்படின்னு அண்ணன் நிப்பாட்டிடுவாரா. அப்படி நடுவர் நிறுத்தினதும் பின்னாடி வர பேச்சாளர்கள்லாம் ஐயோ You for mistake, Rajini family total damage. அடுத்த வாரம் என்ன சொல்லுவான்? விஜய் என்ற தம்பி நான் சொல்லித்தான் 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 இப்படி நடுவர் நிப்பாட்டு வரா. அடுத்து பின்னாடி பேச வர பேச்சாளர்கள்லாம் வந்து அண்ணனும் தம்பியும் பேசிக்கிட்டாங்க, அண்ணன் சொன்னதை தான் தம்பி கேட்பான், அண்ணன் புள்ளி வைப்பாரு, தம்பி கோலம் போடுவாரு, அண்ணன் ரோடு போடுவாரு, தம்பி தாறு போடுவாரு. பா பயங்கரம் பயங்கரம். என்னடா பட்டிமன்றம் உங்களுக்கு, எல்லாரும் ஒரே மாதிரி தான் பேசுவீங்களா? ஆனாலும் இந்த வகையான பட்டிமன்றமும் சக்சஸ் ஆயிருக்குதே. ஆட இதுல பொம்பளைங்களும் இருக்காங்க, அவியலும் இப்படியே தான் பேசுவாங்க. அதுலயும் இந்த கார்த்திகா, காளியம்மாள், ஃபர்ஹானா போன்ற பேச்சாளர்கள்லாம் பேசுறத பார்த்தோன்னா நடுவரை மிஞ்சி தான் பேசுவாங்க. ஆனா ஒரு விஷயம் எங்களுக்கு புரியலைங்க, என்ன தலைப்பை கொடுத்தாலும் இவங்க ஆரம்பிக்கிற முதல் வார்த்தை என்னன்னு பார்த்திருக்கீங்களா? மண் வளம், மலை வளம், இயற்கை வளம், நீர் வளம், நிலவளம், மாட்டுப்பால், ஆட்டுப்புழுக்கை, மண்பானை, டூரிஸ்ட் கைடு, கவர்மெண்ட் ஜாப், சுத்தமான குடிநீர், சுகாதாரமான மருத்துவமனை, அனைவருக்கும் கல்வி. கல்வி பிடிக்கலன்னா நீங்க நேரா கவர்மெண்ட் ஜாபான மாட்டுப்பண்ணைக்கு வந்துடலாம். ஆனா என்ற பசங்க கான்வென்ட் ஸ்கூல்ல தான் இங்கிலீஷ் படிப்பாங்க. முதல்ல இதை ஆரம்பிச்சு ஒப்பிச்சிருவாங்க, அப்புறம் தான் பேச்சவே ஆரம்பிப்பாங்க. நடுவர்ல இருந்து நாசமா போன நாலாவது பேச்சாளர் வரைக்கும் இதுதான் தலையெழுத்து. இந்த மண் வளம், மலை வளம், நீர்வளம், நிலவளம் அப்படின்னு கேட்டு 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 பச்சை மட்டிலேயே அடிக்கலான்னு தோணுது. எங்க அடிக்கலான்னு கேட்டீங்களா? எதுக்கு மோன நீங்களே போட்டுக்கோங்க. இப்போ இந்த ரீசன்ட் பீரியட்ல இந்த பட்டிமன்ற பேச்சாளர்கள்லாம் சேர்ந்து பெரியாருக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
இன்னும் எந்த இடத்துல கொள்கை வழிகாட்டி? பெண்ணிய உரிமையா? உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட உட உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருன்னு சொன்னது பெண்ணிய உரிமையா?
ஆனா கலெக்ஷன் அள்ளுதுங்க அள்ளுது. இந்த தவெக கட்சி கரெக்டா ரிப்ளைவை கொடுத்துருக்குது. அட இத்தனை நாள் பேசிக்கிட்டு இருக்கிற நமக்கே இதுக்கு பட்டிமன்ற பேச்சாளர்கள் தெரியாம போச்சே. இதுக சட்டமன்றத்துக்கு போக மாட்டாங்க அப்படிங்கறத இதுங்களோட லட்சியங்கிறது நமக்கு தெரியும். மறந்தும் கூட ஒருத்த கவுன்சிலர் ஜெயிச்சிடக்கூடாது அப்படிங்கறத இவங்களோட ஃபர்ஸ்ட் பாலிசியை. இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் நம்ம இவ்வளவு நாள் நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சின்னு பேசிட்டோமே. இவங்க பட்டிமன்ற பேச்சாளர் ஆமாங்க, நாங்க தமிழில் தான் கதைப்போம் அப்படிங்கறத இந்த குரூப்போட பேராமா பாத்தீங்களா? அதான் நம்ம விட்டு போட்டோம். ஆனாலும் நல்ல பேரு கொடுத்துருக்கிறீங்க. இந்த பட்டிமன்ற பேச்சாளர்களுக்கும் சட்டமன்ற பேச்சாளர்களுக்கும் பல வித்தியாசங்கள் இருக்குல்ல. சட்டமன்ற பேச்சாளரா போகணும்னா நிறைய ஹோம்ஒர்க் பண்ணணும், நிறைய பேத்துக்கிட்ட ஆலோசனை பண்ணணும், நிறைய புத்தகங்கள் படிக்கணும்னு சொல்றாங்க. திரள் நிதியை திருடிட்டு காசையும் வாங்கிட்டு வாயை வாடகைக்கு போடுற நீங்கெல்லாம் எப்படிரா சட்டமன்றத்துக்கு பேச போவீங்க? நீங்க பட்டிமன்ற பேச்சாளர்கள்னு சொல்லிட்டாங்க. என்னதான் இருந்தாலும் நாதக பட்டிமன்ற குரூப்பு அவங்களோட தலைவராகட்டும் இல்ல பேச்சாளர்களாகட்டும் மிக சிறப்பாவே நிகழ்ச்சியை இவ்வளவு நாள் நடத்திக்கிட்டு இருந்திருக்காங்க. என்டர்டைன்மெண்ட்டுக்கும் பஞ்சம் இல்ல, அதுக்கு கத்துறதுக்கும் எந்த பஞ்சமும் இல்லாம வஞ்சகம் இல்லாம கொடுத்துட்டு இருக்காங்க. அப்புறம் இந்த பட்டிமன்ற பேச்சாளர்களை இந்த குரூப்பை உங்க ஊர்ல புக் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூப்பிட்டு புக் பண்ணிக்கோங்க. அணுக வேண்டிய முகவரி: சைமன் இருந்தாலும் சீமான், சன் ஆஃப் செபாஸ்டியன் இருந்தாலும் செந்தமிழன், ராவணன் குடில், திரள்நிதி தெரு, பொய் பேசும் வட்டம், தரங்கெட்டு பேசும் தாலுகா, மானாவரியாக பேசும் மாவட்டம் சென்னை. சென்னையில தான். அட்ரஸ் வாங்கிட்டீங்கல்ல? புன்னகையோட அந்த பட்டிமன்றத்தை கேளுங்க. முடிஞ்சா உங்க ஊருக்கு புக் பண்ணிக்கோங்க. ஆட புன்னகையோடயே இருங்க. நன்றி, வணக்கம்.